அண்ணா கொஞ்சம் சைடுண்ணா அண்ணா.
நமது கழக பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய அந்நியார் அவர்கள் இந்த தொண்டர் படையின் அணிவகுப்பை ஏற்று கழக கொடி ஏற்றுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம் தொண்டர் படை சார்பாக.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தலைவர் கேப்டனுக்கு வீர வணக்கம்.
Captain salute.
Down.
ரொம்ப வருத்தமாக இருக்குது. அது இல்லாமல் வறுமை ஒழிப்பு தினமும் நாங்கள் எப்பவுமே கொண்டாடுவோம். நாங்கள் கள்ளக்குறிச்சி மாவட்டம் எம் குன்னத்தூர் கிராமத்துலேருந்து வரோம். கேப்டனை பார்க்கறதுக்கோசரம், ஆலயத்தை பார்க்கறதுக்கோசரம் அங்கேருந்து வந்திருக்கேண்ணே. அவர் இருக்கும்போது ரொம்ப பிரம்மாண்டமாக கொண்டாடினாங்க. அதே போல் இப்போ அந்நியாரும் அதேமாரி செஞ்சு அவங்க எப்படி செய்வாரோ, அண்ணன் இருக்கும்போது, கேப்டன் அண்ணன் இருக்கும்போது என்ன செஞ்சாங்களோ அதே போல் இப்போ அவரும் வறுமை ஒழிப்பு தினமாக கொண்டாடுறாங்க. அந்நியாருடைய செயல்பாடுகள் கேப்டன் எப்படி இருந்தாங்களோ அதே போல் அதை விட ஒரு மடங்கு அதிகமாக இருந்தாலும் இருக்கும், மோசம் குறையாது. எல்லாருக்குமே அது ஆலயம் தானே. அது இருக்கும்போது அவர் கடவுளாக தெரியல, இப்போ இல்லாதப்ப கடவுளாக தெரிகிறாருண்ணா.
ரொம்ப வருத்தமாக இருக்குது. அதே நேரத்தில் அவர் இருந்தாலும் 1000 இறந்தாலும் 1000 பணங்கிற மாதிரி இருக்கிறப்ப நல்லது பண்ணார், இறந்தும் நல்லது பண்ணுறாரு. அவர் பண்ணி அவர் பண்ண வைக்கிறாரு. அந்த அளவுக்கு நல்லா சந்தோஷமாக இருக்குது மக்களுக்கு. அவர் இருக்கிறப்ப எப்படி கொண்டாடினாங்க அதே மாதிரி இப்போ கொண்டாடுறாங்க. ஏன்னா அவர் இருந்தாலும் இல்லாட்டியும் எல்லாம் ஒன்றுமே அந்த மாதிரி மனசில் வருத்தத்தோட இப்போ தான் கொண்டாடுறோம். இன்னும் 100 வருஷம் வாழ்ந்துருக்கணும் அந்த மாதிரி நினச்சோம், நடக்கலை. ஆண்டவன் கொண்டு போயிட்டார். நல்லவன் எப்போ ஆண்டவன் சீக்கிரம் கொண்டு போயிடுவான்னு சொல்லுவாங்க. அந்த நாடு அதான் நடந்திருக்கு.
இல்லை இல்லை, அடிக்கடி பண்ணுற அன்னதானம். ஏழை மக்கள் பசியோடு இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிற ஒரு ஆள் அவர். நிறைய பேர் அது அதான் அன்னதானம் பண்ணிட்டே இருக்கார். அன்னதானம் நல்லா சிறந்த அன்னதானம் சொல்லுவாங்க, நல்லா பண்ணுறாரு. ஆண்டவனால் அவருடைய எப்பவும் இருக்கும். இங்கே இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, அவர் நம்ம ஆசையும் எப்படி இருக்கும், அவரோட
ரொம்ப வருத்தமாக இருக்குதுங்க சார். கேப்டன் இல்லாததுனால எல்லாருக்குமே ரொம்ப கஷ்டமாக தான் சார் இருக்குது.
அவர் இருக்கும்போது எப்படி கொண்டாடி இருந்தீங்க இதெல்லாம்?
அவர் இருக்கும்போது நல்லா இருந்துச்சுங்க சார். இப்போ வந்து என்ன கஷ்டம்னா எப்படி சொல்கிறது, அதை அவர் இருந்திருந்தால் இன்னும் நம்ம ரொம்ப சிறப்பாக இருந்திருக்குங்க சார்.
கேப்டன் ஆலயமா ஆத்திருக்காங்க, டெய்லி அன்னதானம் போடுறாங்க, அதை எப்படி பாக்குறீங்க?
டெய்லி அன்னதானம்னா அவர் சொன்ன திட்டத்தை எல்லாத்தையுமே நிறைவேற்றின்னு வராங்க சார். இது வரைக்குமே
பிரேமலதா மேடமோட செயல்பாடுல எப்படி இருக்கு?
நல்லா இருக்குதுங்க சார்.
அரசியல் எல்லாம் அவங்க செயல்பாடு
அரசியல் கூட அவங்க வந்தால் நல்லா தான் சார் செய்வாங்க.
எப்படி இருக்கு?
வருத்தம் தான் சார். அதே கேப்டன் இருந்தாலும் ஹாப்பியாக இருக்கும் எங்களுக்கு. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும்.
எப்படி இருக்கு, எப்படி கொண்டாடி இருப்பாங்க, இப்போ எப்படி கொண்டாடுறாங்க?
அப்பா இன்னும் சந்தோஷமாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டம்தான்.
டெய்லி அன்னதானம் போடுறாங்க ஒரு கோயில்ல, அது எப்படி பாக்குறீங்க?
அது ரொம்ப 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 அது புண்ணியமான விஷயம் தான். உங்களுக்கு நல்லா ஆத்மா சாந்தி அடையும்.
பிரேமலதா மேடமோட செயல்பாடுலாம் எப்படி இருக்கு?
ரொம்ப பிடிக்குமா. அது எப்படி சொல்கிறதுன்னு தெரில. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக தான் இருக்குது. தலைவருடைய இல்லாத ஒரு வருத்தம் தான் எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இருந்தாலும் எங்கள் மனசை நாங்களே தேத்திக்கிறோம்.
அவர் இருக்கும்போது எப்படி கொண்டாடினீங்க, இப்போ எப்படி?
ரொம்ப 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 சந்தோஷமாக இருந்தது. தலைவருடைய முகத்தை பார்க்கவே நாங்கள் ஆர்வத்தோடு வந்தோம். அது இல்லாத எங்களுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. இருந்தாலும் வந்து பார்த்துட்டு போகிறோம்.
இப்போ இது கேப்டன் ஆலயமா அறிவிச்சிருக்காங்க, எப்படி நான் பாக்குறீங்க?
இது ரொம்ப சந்தோஷமாக பார்க்குறோம். இதை விட சந்தோஷம் எதுவுமே இல்லை எங்களுக்கு. இதுதான் எங்களுக்கு சந்தோஷமே.
நல்லா இருக்கு. வருஷம் வருஷம் கொண்டாடுவாங்க. இப்போ கேப்டன் வந்து சிறந்தமாக கொண்டாடுவாங்க. எங்கள் பிறந்த நாள் தான் எங்களுக்கு பெஸ்ட்டு. ஆமாம், எங்களுக்கு அதான் நல்லது. ஆமாம், கொஞ்சம் மனசு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது.
அவர் இருக்கும்போது கொண்டாடி இந்த வருஷம் அவர் இல்ல,
இருந்தாலும் இன்னும் நம்ம தேத்திக்க வேண்டியதான், என்ன பண்ண முடியும்? எங்கள் கூட தான் அவர், எல்லாரும் கூட தான் இருக்கார் அவர். எல்லாரும் கூட நல்லதுதான், நல்லதுதான்.
கேப்டன் ஆலயமா மாத்திருக்காங்க, இதை எப்படி எந்த ஊர்ல இருந்து வரீங்க நீங்க?
பண்ருட்டி அங்கெல்லாம் கொண்டாடுறோம், அங்கெல்லாம் உண்டு.
அங்கெல்லாம் எப்படி சார் கொண்டாடிருக்காங்களா? வருஷம் வருஷம் நீங்க அங்க நல்லா கொண்டாடுங்க.
வருஷம் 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 நல்லா கொண்டாடுறோம்.
இந்த வருஷம் இங்க வந்திருக்கீங்க நீங்க
ஆமாம் ஆமாம், இங்கே வந்துருக்கோம். ஆமாம், வருஷம் வருஷம் இங்கே வருவோம். அங்கேயும் வரும், இங்கேயும் வருவோம். ஆமாம் ஆமாம்.
டெய்லி அன்னதானம் போடுறாங்க கோவில்ல, அது எப்படி பாக்குறீங்க?
கோயிலில் அன்னதானம் பண்ணுற மாதிரி தான் பண்ணுறாங்க. நல்லது தான், நல்ல விஷயம் தான். அன்னதானம் பண்ணுறது நல்ல விஷயம் தான்.
ஏன்னா எந்த அரசியல் கட்சி தலைவர் சமாதியிலும் இப்படி நடக்கல, இங்க மட்டும் நடக்குது, அது எப்படி பாக்குறீங்க?
அதில் கிடையாது. ஆமாம் ஆமாம், அன்னதானம் தான், அன்னதானம் தான் மெயின். அப்புறம் தான் எல்லாமே. வரவங்களுக்கு பசிக்கு சாப்பாடு போடுறது தான் மெயினு. அதான் வேறு நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு மேடம்.
பிரேமலதா மேடமோட செயல்படலாம் எப்படின்னா இருக்கு? அரசியல் விஜய் பிரபாகரன் இந்த வாட்டி மிஸ் ஆயிட்டு 2026ல ஒரு எம்எல்ஏ ஆகிறது ஒரு வாய்ப்பு.
இந்த வாட்டி வந்து வந்துருவாங்க, வந்துருவாங்க, வாய்ப்பு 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 இருக்கு, வந்துருவாங்க, வந்துருவாங்க, வந்துருவார்.
ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது. என்ன சொல்கிறதுன்னு ரொம்ப மிஸ் பண்ணுறோம் தலைவரை. இவ்வளோ பேர் இப்போ ஆதரவு கொடுக்குறாங்க. இதே அவர் உயிரோடு இருக்கும்போது ஆதரவு கொடுத்துருந்தா எவ்வளோ நல்லா இருந்திருக்கும். அது ஒன்று தான் இந்த டைமில் ரொம்ப ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்குது. அவர் சாவுக்கு வந்த அந்த 15 லட்சம் கூட்டம் வந்து அவரை போன தடவை ஜெயிக்க வச்சுருந்தா கண்டிப்பாக அவர் இன்னும் ரொம்ப வருஷம் உயிரோடு இருந்திருப்பாருன்னு தான் சொல்ல தோணுது. மேலே ஒன்றும் பேச்சு வரல.
அவர் இருக்கும்போது எப்படி இருந்தது பிறந்தநாள், இப்போ எப்படி இருக்கு?
அவர் இருக்கும்போது அது சொல்ல வேணாம்.
வறுமை ஒழிப்பு தினமா கொண்டாடி எல்லா ஊர்லயும் அன்னதானம் எல்லாம் போடுறாங்க.
கண்டிப்பாக வறுமை ஒழிப்பு தினமாக தான் கொண்டாடினாங்க. இப்போ அவர் இருந்திருந்தால் எவ்வளோ ஜனத்தை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டிருந்திருப்பார். அவர் இல்லாதது ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது.
இப்போ இது கேப்டன் கோவில் ஆலயமா மாத்திருக்காங்க, அது எப்படி மாத்திரு அனௌன்ஸ் பண்றாங்க.
கேப்டன் மாற்றணும், கேப்டன் ஆலயமாக மாற்றணும். கோயிலில் என்னென்ன பண்ணுறாங்களோ எல்லாம் செய்யணும், பூஜையெல்லாம் பண்ணணும்.
வர்றவங்களுக்கு பிரசாதம் கொடுக்கணும், எல்லாமே செய்யணும். அதை விட நம்ம
பிரேமலதா அவங்களோட செயல்பாடு எப்படி இருக்குது அரசியல்ல?
ரொம்ப சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக இந்த தடவை நம்ம தம்பி பிரபாகரன் வராது ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது. நம்ம நினச்சிருந்தா கண்டிப்பாக அந்த விருதுநகர் மக்கள் நினச்சிருந்தா வர வச்சிருக்கலாம். எதனால் அவரை வர விட்டாங்க?
சொற்ப ஓட்டுல தான் தோத்துட்டாரு அவரு.
சொற்ப ஓட்டுன்னு இல்லை, இது எல்லாமே வந்து திருட்டு வேலை பண்ணினதுனால தான் அவர் தோற்று போனது. காரணம் திருட்டு வேலைனால தான். நேர்மையாக வந்திருந்தால் கண்டிப்பாக அவர் ஜெயிச்சிருந்திருப்பார்.
2026ல எப்படி
கண்டிப்பாக 2026 வெற்றி நிச்சயம். கண்டிப்பாக அவர் ஜெயிப்பார். நம்ம எல்லாருமே நினச்சா கண்டிப்பாக அவரை ஜெயிக்க வைக்க முடியும். இது வந்து அவர் வந்து கேப்டனுக்கு நம்ம செலுத்துகிற ஒரு அஞ்சலி மாதிரி. அவரை கண்டிப்பாக ஜெயிக்க வைக்கணும் 2026.
இது ஒரு நாள் அழுகை தான் வரும். அவர் இல்லாமல் ரொம்ப ஃபீலாக இருக்குது. இருந்தாலும் மனசு கேட்க மாட்டுது. அது அண்ணன் ஊர்லேருந்து வந்திருக்காரு.
எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க?
நான் திண்டிவனத்துலேருந்து வந்திருக்கேன்.
வருஷம் வருஷம் வருவீங்களா இல்ல இந்த வருஷம் கோயிலுக்கு பாக்குறீங்க?
திண்டிவனத்து. அவர் அண்ணன் வருஷம் வருஷம் வருவார். நான் இங்கே தான் இருக்கேன். அவர் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து பார்க்குறாரு. நான் இங்கே வந்து பார்த்துருக்கேன்.
எப்படி ஆலயமா மாத்திருக்காங்க கோயிலை, எப்படி பாக்குறீங்க?
இது எந்த கட்சிக்காருக்கு கிடைக்காது, இவர் கிடைச்சது, அதுவே பெரிய சந்தோஷம். உலக சாதனை படிச்சது அதுவும் பெரிய சந்தோஷம்.
டெய்லி அன்னதானம் போடுறாங்க, 3 வேளையும்.
அது வந்து பசி இல்லாதவங்களுக்கு போகிறது பெரிய விஷயந்தான். அது நம்மளால் முடியலன்னா அவங்க போகிறதையாவது வரவேற்கணும். அதான் நம்மளுடைய விருப்பம்.
பிரேமலதா மேடமோட செயல்பாடு எப்படி கேப்டனுக்கு அப்புறம் அரசியல்ல?
அவங்க நல்லா தான் இருக்குது, அவங்க நல்லா தான் இருக்குது. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மேலும் மேலும் வளரணும், அவள் தான். இவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தா நல்லாயிருக்கும், அவங்க பசங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தா நல்லாயிருக்கும். இது எங்களுடைய விருப்பம், மக்களுடைய விருப்பம் தான். மக்கள் தான் தேர்ந்தெடுக்கணும். அவன் கட்சிக்கார முறையே தப்பு கிடையாது. மக்கள் தேர்ந்தெடுத்தே ஓட்டு போடணும், அவ்வளோதான்.
விருதுநகர்ல சொற்ப ஓட்டுல தான் விஜயபிரபாகரன் தோற்றாரு. 2026 எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க அவருக்கு?
26 சிறப்பாக இருக்கும். இது ஃபஸ்ட் அடி தானே, மேலே மேலே அடிப்படாதில்ல. ஒரு தடவை தான் விழுவாங்க, மேலே மேலே வளருவாங்க. அடிபட்டு ஆறது இல்லையா, அது கண்டிப்பாக வளருவாங்க. அது சரி.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க முதல்ல?
நாங்கள் வந்து உளுந்தூர்பேட்டை, கள்ளக்குறிச்சி மாவட்டம், எம் குணத்தூர்லேருந்து வர்றாங்க.
வருஷம் வருஷம் வருவீங்களா கேப்டன் பிறந்த நாளுக்கு?
ஆமாம், இல்லை இந்த வருஷம் தான் வந்திருக்கோம். தலைவர் எல்லாத்தையும் எங்களுக்கு ஒரு வருத்தமாக இருந்தது. அதெல்லாம் தலைவர் இந்த கோயிலில் வந்துட்டு அவரை பார்த்துட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு போக வந்திருக்கிறாங்க.
குன்னத்தூரில் 2000 பேருக்கு அன்னதானம் போகிறோம்.
எப்படி இருக்கு கேப்டன் இல்லாத பிறந்த நாள்?
கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் அவர் வந்து எங்களை இவ்வளோ நாளாக வந்து மனித தெய்வமாக இருந்தார். இப்போ வந்து தெய்வமாகிட்டார். எங்களுக்கு சந்தோஷமாக தான் இருக்குது.
கோயில ஆலயமா மாத்திட்டாங்க, கேப்டன் ஆலயம்.
ஆமாம்,
இனிமேட்டு இது தலைமை கழகம் இல்ல, கேப்டன் ஆலயம்னு மாத்திட்டாங்க. அது எப்படி பாக்குறீங்க?
சந்தோஷமாக இருக்குது. அதனால் எங்களுக்கு எல்லாத்துக்கும்
டெய்லி அன்னதானம்லாம் போடுறாங்க, அதெல்லாம்
ஆமாம் சந்தோஷம்.
பிரேமலதா மேடமோட செயல்பாடு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க அரசியல்ல?
நல்லா சிறப்பாக இருக்குங்க. எல்லாமே சிறப்பாக இருக்குங்க. அந்நியரோட செயல்பாடு எல்லாமே சிறப்பாக இருக்குது.
விருதுநகர் தொகுதியில சொற்ப ஓட்டுல தான் விஜயபிரபாகரன் தோற்றாரு. அடுத்த 2026 தேர்தல் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஆமாம், கண்டிப்பாக எல்லாமே எங்களுக்கு தான் வெற்றி.
2026ல அந்நியார் ஒரு எம்எல்ஏனா விஜயபிரபாகரன் ஒரு எம்எல்ஏ.
நாங்கள் தான் கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
விருதுநகர் மாவட்டம் திருச்சியில் ஒன்றியம், தெற்கு ஒன்றியம், தெற்கு ஒன்றிய பொருளாளர் ராஜகோபுரம் கிராமத்திலேருந்து வர்றோம்.
வருஷம் வருஷம் வருவீங்களா கேப்டன் பர்த்டேக்கு?
வருஷம் வருஷம் வந்துடுவோம் பிறந்த நாளைக்கு. நம்ம கொடியேற்றுற அன்னைக்கு கூட கேப்டன் கையால் கொடியேற்றுற அன்னைக்கு கூட வந்தோம். எங்களுக்கு கேப்டன் இல்லாதது மன வருத்தமாக இருக்குது.
முதல் வருஷம் அவர் கேப்டன் இல்லாத பிறந்த நாள் கொண்டாடுறீங்க.
ஆமாம், கேப்டன் இல்லாதது மன வருத்தமாக இருக்குது. திரும்ப எங்கள் நெஞ்சில் அவர் வாழ்ந்து கொண்டே இருப்பார். ஆனால் இளைஞர் பட நம்ம விஜய பிரபாகரன் முதலமைச்சராக வரவார்னு எங்கள் கிராமத்து சார்பாக நாங்கள் கேட்டுக்கொள்ள போகிறோம். எங்கள் தலைமை தமிழ்நாடு முழுவதும் விஜய பிரபாகரன் முதலமைச்சர் ஆக்கணும்னு ஒரே குறிக்கோளாக இருக்கோம். நன்றி, வணக்கம்.
எந்த கட்சி தலைவருக்கும் நடக்காத மாதிரி இது ஒரு ஆலயமா மாத்தி 3 நாள் அன்னதானம்லாம் போடுறாங்க.
அன்னதானம் கண்டிப்பாக அது ரொம்ப சிரமம் இல்லாமல் நடத்துறது பெரிய விஷயம்.
அது எப்படி பாக்குறீங்க?
அன்னதானம் போடுறது சாதாரண விஷயம் இல்லை. அது மக்கள் அந்த உதவிக்கு தான் கேப்டன் இன்னைக்கு தெய்வமாக இருக்கார். நன்றி, வணக்கம்.
அரசியல்ல பிரேமலதா மேடமோட செயல்பாடு எப்படி இருக்குண்ணா? கேப்டன் இல்லாத போது
சூப்பராக இருக்குது மேடம், சூப்பராக இருக்குது. ஆனால் எங்களுக்கு வந்து இளைய கேப்டன் விஜய் பிரபாகரன் வரணும். அதான் எங்களுக்கு இளைஞர்களுக்கு ஒரு முன் உதாரணமாக இருக்கும்.
விருதுநகர்ல சொற்ப ஓட்டுல தான் தோத்தாரு. இப்ப 2026 தேர்தல் தோற்கப்பட்டாரு.
தோக்கல், அவர் தோக்கல், அவர் ஜெயிச்சு தோக்கப்பட்டார். அவர் சதியால் தோக்கப்பட்டார், அவர் தோக்கவே இல்லை. அது எங்களுக்கு நல்லாவே தெரியும்.
2026 தேர்தல் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? அவருக்கு எந்த தொகுதியில நிக்கணும்னு நினைக்கிறீங்களா நீங்க?
சூப்பராக இருக்கும். விஜய பிரபாகரன் விருதுநகர் தொகுதியில் அருப்புக்கோட்டை, விருதுநகர் மாவட்டத்தில் அருப்புக்கோட்டை தொகுதியில் நிற்கணும்னு நாங்கள் எல்லா விரும்பும்.
நீங்களே ஜெயிக்க வச்சிருக்கீங்க இந்த வாட்டி.
கண்டிப்பாக ஜெயிக்க வச்சிருவோம் மேடம்.
விழுப்புரத்தில் நின்னா கூட சாலிடாக வந்துடுவார். அவர் தொகுதி சொந்த தொகுதி அதுதான், விழுப்புரம் தான்.
அருப்புக்கோட்டை பக்கத்தில் தான் ஊர், ராமச்சந்திரன்.
விழுப்புரத்தில் எங்கே இருந்தாலும் அவர் சாலிடாக வந்துடுவார்.
சரிங்களா கேப்டன் பிறந்த நாளுக்கு?
வருஷம் வருஷம் வருவோம். வருஷம் வருஷம் விருதுநகர் தொகுதி. இப்போ வந்து விருதுநகர் தொகுதியில் கேப்டன் மகன் விஜயபிரபாகரன் நின்னார். வெறும் சில்லற 4000 சில்லற ஓட்டில் தோற்கடிக்கப்பட்டார்.
அதான் தோற்கடிக்கப்பட்டாருன்றாங்க.
ஆனா தோக்கடிக்கல, ஜெயிச்சிட்டார்.
தோற்கவில்லை. ஆறு தொகுதியிலையும் நாங்கள் விருதுநகர் வந்து தேமுதிக கோட்டை செவிச்சதா ஏமாத்திட்டாங்க.
தலைவனுடைய மகன் தோக்கடிக்கல, ஜெயிச்சிட்டார். ஏமாத்திட்டாங்க,
கேப்டன் இல்லாத முதல் பிறந்த நாள் எப்படிண்ணா இருக்கு உங்களுக்கு?
முதல் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது எங்களால்.
ஏமாத்திட்டாங்க. தோக்கடிக்க கிடையாது.
நாங்கள் அதான் ஊரில் எப்பயுமே மைக் செட்டு கட்டி ஊரில் ஊர் ஊருக்கு அன்னதானம் விடுவோம். அன்னதானம் நடந்துக்கிட்டு இருக்கு. இருந்தாலும் அங்கேருந்து முத முத அதுக்கும் வந்தோம். பிறந்த நாள் அவர் இல்லாத பிறந்த நாளை முத முத வந்து கொண்டாடுறோம். அவர் சிலையை பார்க்க, தங்க கிளீட்டு சிலையை பார்க்கறதுக்கு வந்திருக்கோம். விருதுநகர் தொகுதியிலேருந்து வந்திருக்கோம்ண்ணே, விருதுநகர் மாவட்டம்.
வட்டம் பத்தரா ஒன்றியம் அயன் கரிசக்குளம் கிளை செயலாளர் மறந்த கேப்டன் அவர்கள் மக்கள் மனதில் இடம் பிடித்த ஒரே தலைவர். எத்தனையோ தலைவர்கள் இருந்தாலும் கேப்டன் சரித்திரம் படைச்சிருக்கார். பசியார கஞ்சியும் எத்தனையோ மக்கள் வாடி கிடந்தாலும் பசியார கஞ்சி கொடுத்திருக்காரு. எத்தனையோ தலைவர் இருந்திருக்காங்க. எத்தனை தலைவர்கள் இருந்தாலும் கேப்டன் ஒரு ஆளுக்கு தான் இத்தனை தரிசனம் நடக்கும். இனி அடுத்து மறுபிறப்பு பிறந்து வந்தாலும் கேப்டன் மாதிரி நல்ல தலைவன் வராது வராது. படித்த மாணவர்கள், விவசாயிகள், உழைப்பாளர்கள், படித்த மாணவர்கள், போலீஸ்கார அதிகாரிகள் அவர்கள், விவசாயிகள், போலீஸ் அதிகாரிகள், படித்த மாணவர்கள், ஆசிரியர்கள் அனைத்தும் முக்கியம் படம் எடுத்த ஒரே தலைவன் கேப்டன். துளசி கூட மோசம் பண்ணாலும் தபசி மாக்க மாறாது. புயலடிச்சு தப்பிச்சிருந்தாலும் மக்கள் மனதில் இடம் பிடித்த ஒரே தலைவன் கேப்டன். தான தலைவன், தன்மான சிங்கம், மக்கள் மனதில் இதயத்தில் குடியிருக்கும் கோயில் ஒரே கேப்டன் விஜய் பிரபாகரன், வருங்கால முதலமைச்சர். ஆணித்தனமா வருகின்ற இலக்கியத்தில் கேப்டன் ஆணை கிணங்க ஒரே கேப்டன் விஜய பிரபாகரன், வருங்கால முதலமைச்சர் விஜய பிரபாகரன். ஆணித்தனமா சொல்றேன். இன்னைக்கும் நம்ம ஆட்சி தோக்கல, ஜெயிச்சிட்டோம்.
ஒரு எம்பி 6
நம்ம ஜெயிச்சிட்டோம்.
ஒரு எம்பி விருதுநகர் தொகுதியில.
நம்ம ஜெயிச்சிட்டோம்.
ஆனா
இது வந்து ஆளுங்கட்சி தோற்கடிச்சிருச்சு. நம்ம ஜெயிச்சிட்டோம். எதுக்கு விருதுநகர் மாவட்டத்துக்கு விஜய பிரபாகரன் ஆறுதல் நன்றி தெரிவிக்க வரணும்? எதுக்கு வரணும்? எதுக்கு வரணும்? அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் ஜெயிச்சிட்டோம். அடுத்த முதலமைச்சர் விஜய பிரபாகரன் கேப்டன் அன்னியார் தலைமையில் மறு எண்ணிக்கை வரணும், இல்லைன்னா தீக்குளிப்போம். வாழ்க கேப்டன், வளர்க தேசிய முற்போக்கு திராவிட கழகம். அன்னியார் வழிநடத்தும் அன்னியார் விஜய பிரபாகரன் மக்கள் மனதில் இடம் பிடித்த தலைவன். வாழ்க கேப்டன்.